அளவு நிறுவையில் மோசடி செய்தவர்கள் நாசமடைஞ்சுட்டான் அளவு நிறுவன்டா தராசு மட்டுமல்ல மக்கள்கிட்ட இருந்து பூர்த்தியா பணம் எடுக்கிறாங்க ஆனா மக்களுக்கு செய்யற சேவை மிக குறையும் என்ன முடியல நறைக்குது உங்களோட சொல்லவாக அறைவ செல்லம் சொன்ன பதில் என்ன தெரியுமா சுரத்துல் முர்சலாத் இந்த முடிகளை நறைக்க வைக்கு சுரத்துல் ரஹ்மான் இல்ல அல்லாஹ் முப்பத்தி ஒரு தடவை பபி ஐ அலா யோ ரப்பி குமா தூ ஆலா யோ குமா துக்கெழுதிவான் முப்பத்தி ஒரு தடவை அல்லாஹ் கேட்கிறான் ரப்புடு எந்த அத்தாட்சியை உன்னால் பொய்யாக்கடா முப்பத்தி ஒரு தடவையும் பொய்யை பத்திதார் சூரத்துல் முருசலாத்தில் பத்து தடவை பொய்யை பத்திதார் சூரத்துல் முத்தஃபிஃபினில் ஒரு தடவை வைனுய் யோம இதில் முக்கெழுதி பொய்யர்களுக்கு நான் சொந்தார் சூரா தூரில் ஒரு தடவை ஃபவைனுய் யொவும இதில் முக்கெல்தி யார் பொய்யர்கள் சகோதரர்களே மூன்று விடயத்தை பொய்ப்பித்தவர்கள் முதலாவது அல்லாஹுவை அல்லாஹ் ஒருவன் இருக்கிறானா என்று சொன்ன பொய்யர்கள் தெரியும் இரண்டாவது முகமது மறுத்த பொய்யர்கள் மூன்றாவது மறுவை நாளில் எழுப்பாட்டப்படுவது பொய் என்று மறுத்தவர்கள் இந்த மூன்றையும் மறுத்தவர்கள் தான் பொய்யர்கள் அல்லாஹ் இவர்களுக்கு செய்த எச்சரிக்கை தான் சகோதரர்களே சூரத்துல் முருசலாத்தில் பத்து தடவை சூரத்துல் ரஹ்மானில் முப்பத்தி ஒரு தடவை சூரா முபாஃபிஃபீனில் ஒரு தடவை தூரில் ஒரு தடவை என்ன வயலுய்யவும இதில் முக்கி பீன் உயர்களே கியாமத்துறை நாளையில் உங்களுக்கு நாசம் த நீ நாசமா போயிட்டி இவங்க நாசம் அடைவாங்க என்று எண்டு ஏற்கனவே அறிவிச்ச சொல்லாஹு அலையுவ செல்லமுடைய முடிகளெல்லாம் நரைக்குது அபுபக்கர் சித்திக் ரபியல்லாஹன் கேட்டார்கள் அல்லா என்ன முடியா நரைக்குது உமோட செல்லம் அலைவசல்ல பதில் என்ன தெரியுமா சூரத்துள் முருசலாத் என்ற முடிகளை நிறைக்க வை சூரத்துள் டக்வீர் பேர்களை சொன்னாங்க ரபி அல்லாஹுவா அறிவிக்கிறாங்க நான் நபி சொல்லாஹு அலையுவ செல்லமோட கடைசி தொழுக தொழுது கடைசி நபி அவங்க தொழுவித்த தொழுகு என்ன தொழுக தெரியுமா மஹ்ரீப் தொழுகு இஷா நேரம் நபி அவங்களால முடியல மயக்கம் வந்துட்டு தொழுவிக்கல கடைசியாக சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவித்த தொழுக மஹ்ரீப் தொழுகு உம் ஃபதுல் ரதியல்லாஹு அன்ஹா தனது மகன் அப்துல்லா பின் அப்பாஸ் மகனை பார்த்து கேட்டாங்க மகன் நபி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியா ஓதின சூரா என்ன தெரியுமா உங்களுக்கு மஹ்ரீப் தொழுக அதோ தெரியாது சொன்னா முர்சலாத் என்னிய மிக்க சகோதரர்களே முதலாவது நாசம் பொய்யர்களுக்கு

சில தொழுகை நாசம் தான் சம்பந்தர். ايه அவ தொழுகிறது பொழுது போகாக. الذين هم عن صلاتهم ساهون தொழுகிறது மக்களுக்கு காட்டுவதற்காக. இኽலாஸில அல்லாஹ்வுக்காக தொழுகிறது. வையம் நவுனல் மாஊம் அற்ப பொருளை கூட மக்களுக்கு கொடுக்காம தடுத்துるவாம். சதகா செய்ய மாட்டான். இவங்க தான் இரண்டாவது நாசமாகிய கூட்டம். இந்த நாசத்துக்கு அரபுல சொல்றது ஒய் ஒய் வைல் என்றால் நாசம். வைல் என்பது நரகத்துடைய ஒரு கனவாய். மூன்றாவது நாசம் அடைந்த கூட்டம் யார் மூன்றாவது நாசம் அடைந்த கூட்டம் ஒயிலுள்ளி குல்லி ஹுமஸ தில்லுமஸ்ஸா அல்லதி ஜம அமலோ அததா யபோ அன்னமலோ அஹ்லதா மூன்றாவது நாசம் அடைந்த கூட்டம் மக்களுடைய குறையை பேசுகிறது மக்களுடைய அவன்கிட்ட குறை என்ன இவன்கிட்ட குறை என்ன இதுதான் தொழில் அதுதான் அவனோட படவ இறைச்சி மாதிரி இன்ட்ரெஸ்ட்டாக அவங்களுக்கு மற்றவங்களோட குறை ஹுமஸ்ஸா லுமஸா மத்தவங்களை முன்னால விட்டு பின்னால கੰਜாரே சேர்றதா போறாரு பாருங்க இவங்களும் நாசம் அடைஞ்சிட்டாங்க இவங்களும் நாசம் அடைஞ்சிடாங்கடா உலகத்துல எவ்வளவு பேர்ல நாசத்துக்குரியவங்க ஆயிட்டாங்க எத்தற பெண்கள் மூன்றாவது நாசம் அடைந்தவங்க வைலுல்லி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா நான்காவது நாசம் அடைந்தவர்கள் யார் வைலுல்லில் முத்தஃபஃபீன் الذين اذا اكالوا على மோசடி செய்தவர்கள் நாசம் அடைஞ்சிட்டாங்க அளவு நிறுவன்டா தராசு மட்டும் அல்ல இருந்து பூர்த்தியா பணம் எடுக்கிறாங்க ஆனா மக்களுக்கு செய்யற சேவை மிக குறையும் எல்லாருமே சேருவாங்க இது இது நாலாவது கூட்டம் அல்லாஹ் சொல்லிட்டான் வயல்கண்டத்துக்கு பிறகு வேற நாங்க வந்து துவா கட்டு சாரி வருமா வியாபாரத்தில் எல்லா மோசடியும் நடக்குது மௌலானாவா மௌலானி போய் துவா நடக்குதான் அசரத்தை கூட்டி போய் என்ன செய்யற யாசின் எல்லாம் நடக்குது எல்லா கஞ்சாயம் நடக்குது குடியாவாரும் நடக்குது எல்லாம் மோசடியும் நடக்குது ஆனா ஹசரத்தும் வார அவரும் இனத்துக்கண்டா மொத்த சுலிக்க இல்லாத பாவமே அந்த நூறு டொலரை கொடுத்ததால பறக்க கிடைக்காது உங்களுக்கு எந்த அல்லாட நாசம் கிடைச்சிட்டேன் ஒயில் அல்லாட நாசத்துக்கு முன்னால எந்த உலமாத்துடைய துவாவும் சரி வர இது நாலாவது கூட்டம் சகோதரர்களே ஐந்தாவது கூட்டம் யார் ஒயின் உள்ளி குள்ளி அஃபாகின் அஃபீம் மக்கள் மீது விட்டு உண்டு இஃப் பண்றவங்க விட்டு கற்றவங்க ஒருவர் செய்யாத ஒன்றை செய்ததாக கட்டி பேசுறவங்க இதில் மீடியா எல்லாம் சேர்ந்து மீடியா இருக்க சோஷியல் மீடியாக்கள் இவங்களுக்கு பணம் கிடைப்பதற்காக பொய்ய சொல்லிவிடுவார் இவங்கட இத மக்கள் பார்க்கணும்கிறதுக்கா இட்டுக்கட்டிடுவார் சாதாரண குற்றம் அல்ல ஒயில் அவர் நாசமடைந்து விட்டார் கிடைக்கிறது நூறு டாலர் ஐம்பது டாலர் பத்து டாலர் பத்தாயிரம் இருபதாயிரம் ஆன ஒயின் இது சகோதரர்களே ஐந்தாவது கூட்டம் ஆறாவது நாசம் அடைந்த கூட்டம் யார் அல்லாவுக்கு இணை வைத்த அனைவர்களும் நாசம் அடைந்துட்டார் அல்லாக்கு சிரிக்கு வைத்தாக்கள் இதெல்லாம் அல்லா குருவான் சொல்லி தந்தது இவங்க ஒரு நாள் உருப்பட மாட்டார் அடுத்த சகோதரர்கள் யார் யகுதிகள்

வயிலு யோம இதில் அல்லாஹ் எங்களை பாதுகாக்கும் இரண்டாவது யார் வயிலுள்ளில் முசல்லீன் முனாஃபிக்கான தொழுகையாளிகள் மூன்றாவது யார் வயிலுள்ளி குல்லி ஹுமசத்தில் லுமசா மற்றவர்களுடைய குறைகளை பேசி தெரியக்கூடியவர்கள் நான்காவது யார் வயிலுள்ளில் முதஃபிஃபீன் அளவு நிறுவையில் மோசடி செய்யக்கூடியவர்கள் ஐந்தாவது யார் வயிலுள்ளி குல்லி அஃபாகின் அஃபீம் இட்டுக்கட்டக்கூடியவர்கள் ஆறாவது யார் முஷரிக்கின் இணை வைக்கக்கூடியவர்கள் ஏழாவது யார் யகுதியில் இந்த ஏழு பேரும் நாசமடைந்தார்